வணக்கம் நண்பர்களே. இந்த புத்தகம் இதுதான், இந்த புத்தகம் தான் நாங்கள் வாங்கியிருந்தோம். இது வந்து சேப்பியன்ஸ் அப்படிங்கிற புத்தகம். இது வந்து சென்னை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்போ கண்காட்சி நடந்துகிட்டு இருக்கு இல்லையா, புத்தக கண்காட்சி, அதில் தான் வாங்கினோம். ஸோ இது வந்து யார் எழுதுனாங்கன்னு பார்த்தீங்கன்னா யுவல் நோவா ஹராரி என்கிறவர் எழுதியிருக்காரு. தமிழில் நாகலட்சுமி சண்முகம் அவங்க தான் வந்து மொழிபெயர்த்திருக்காங்க. யாரை பற்றி அப்படின்னா நம்மளை பற்றின கதை தான், மனிதனின் கதை. எப்படி ஒரு வாலில்லா குரங்கிலிருந்து இந்த அளவுக்கு வந்து மனிதர்கள் வந்து மீண்டு பெரிதாக வந்தார்கள் அப்படிங்கிறத பற்றிய விறுவிறுப்பாக சுவாரஸ்யமாக சொல்லப்பட்ட கதை அது. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஸோ இது இன்னொன்று இருந்து இதில் வந்து நிறைய விஷயங்களை பேசியிருப்பாங்க. இது வந்து எப்படி ஒரு உணவுச் சங்கிலியே எப்படி மாறுச்சு அப்படிங்கிறத பற்றியெல்லாம் வந்து பயங்கரமாக பேசியிருப்பாங்க. அதே மாதிரி இதில் வந்து நிறைய என்னென்ன நம்ம தவறுகள் வந்து நம்ம பண்ணியிருக்கோம், அந்த தவறுகள் வந்து என்னெல்லாம் கற்றுக்கலாம், அதுக்கடுத்து அந்த தவறுல இருந்து என்னென்ன பாடங்கள் கற்றுக்கிட்டு எப்படியெல்லாம் முன்னாடி சொல்லலாம் அப்படிங்கிறத பற்றி நிறைய விஷயங்கள் இதில் இருக்கும். கண்டிப்பாக இதை பற்றி குழந்தைகளுக்கும் நம்ம வந்து நிறைய ஸ்டோரி சொல்கிறதுக்கு இந்த விஷயம் புக்கில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதை இது மாதிரியான என்னென்ன புத்தகங்கள் வாங்கணும் அப்படிங்கிறத பற்றியும், நாங்கள் என்னென்ன இடங்கள்லாம் சுற்றணும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த சேனலில் போடுவோம். ஸோ மறக்காமல் லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.